Stroke patients பெரும்பாலும் வீட்டில் அவங்களுக்கும் வீட்டில் உள்ள பேஷண்ட்டுக்கும் வீட்டில் அவங்கள கவனிக்கக்கூடியது, அது ஒய்ஃபாக இருக்கலாம், அவங்க அம்மாவாக இருக்கலாம், சுற்றி உள்ள ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பு, அந்த stroke பேஷண்ட்டுக்கும் இவங்களுக்கும் உள்ள பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, இவங்க எல்லாமே ஃபிசியோவை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அவர் ஃபோர்ஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி நீ சும்மா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த பேஷண்ட் எடுத்து கேட்டிங்கன்னா அதை ஒரு அது ஒரு பெரிய டார்ச்சராக நினைக்கிறது மட்டும் இல்லை, அதை ஒரு கொடுமையாக நினைப்பாங்க. நம்ம எப்படியோ இருந்தோம், ஆனால் இப்போ எல்லாருமே கமெண்ட் பண்ணுறாங்க, நம்மளை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நம்ம பிரச்சனை அந்த வலி வேதனை எதுவுமே ரிலேட்டிவ்ஸுக்கு புரியலையே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தில் பேஷண்ட்டை காட்டிலும் அவர் கூட இருக்கவங்க சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரை நான் விரும்புகிறேன். அதுக்காக தான் இந்த பதிவு. வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின்.
லைஃபே முடிஞ்சு போச்சுன்னு நான் நினச்சேன்.
உங்கள்கிட்ட தவிர வேறு யாரும் முடியாது.
டெவலப்மெண்ட் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சிருக்கு.
இப்போ வந்து காரே ஓட்டுறேன்.
பாசிட்டிவ் எனர்ஜி வந்துச்சு.
நான் இப்போ நல்லா இருக்கிறேன்.
இப்போது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது.
இப்போ நல்லா இருக்குது சார்.
மன நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன்.
பக்கவாதம் அப்படிங்கிறது நல்லா ஒரு ஸ்டெடியாக என் ஒரு நல்ல கமாண்டிங் பொசிஷனில் இருந்துட்டு இருக்க ஆளாக கூட இருக்கலாம். ஒரு செகண்டில் அவருக்கு கை கால் முடக்கி போடுறதில்ல, வாழ்க்கையை டிஸ்டார். ஸோ அந்த ஏமாற்றத்தை அவரால் முதல்ல தாங்கிக்க முடியாது. ரெக்கவரிக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறத நம்ம எவ்வளோ தான் அவருக்கு கன்வின்ஸ் பண்ணாலும் நம்ம எப்போ பழைய நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்துகிட்ருப்பார். இந்த ஃபிசியோவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனடியாக எலும்பை வச்சுருவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தால உள்ள அந்த பர்சன்டேஜோட இதை பொறுத்து எவ்வளோ stroke அஃபெக்ட் ஆகிருக்கும் அதை பொறுத்து அவரோட பாதிப்பு இருந்துகிட்டு இருக்கும். அப்போ நம்ம அது கூடயே சேர்த்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணும்போது அவங்களால முடிஞ்சால் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கும். இதில் அட்டண்டர்ஸ் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல அவரை கமெண்ட் பண்ணுறதை நிறுத்தணும். எப்படி நம்ம முன்னாடி அவருக்கு மரியாதை கொடுத்தோமோ அந்த மாதிரி கொடுத்து அவரை மோட்டிவேட் பண்ணுமே தவிர கமெண்ட் பண்ணி டிஸ்கரேஜ் பண்ணி அவரை ரொம்ப குறை சொன்னான் அப்படின்னா அவர் அதை நெகட்டிவ் எடுத்துக்குவார். எப்படி நீங்கள் இதை பார்த்துக்கலாம்னா, வீட்டில் நல்லா போஸ்ட்டில் இருக்கவங்க ரிட்டையர்ட் ஆன பிறகு அவரோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் மரியாதை நடத்தினா கூட அவருக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், நமக்கு இனி மதிக்க மாட்டாங்க, நமக்கு வந்து நம்ம ஏர்ன் பண்ணுற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை, இனி மரியாதை இருக்காது அப்படின்னு நினச்சிட்ருப்பார். ஆனால் வீட்டில் இருக்கவங்க கேட்டிங்கன்னா அவரு தான் அப்படி நினச்சிக்குவாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இவருக்கும். நீங்கள் சில நேரங்களில் எவ்வளோ தான் அவர் அக்கறை எடுத்து பார்த்தாலும் அவர் அதை காம்ப்ளெக்ஸாக நினைப்பார். நம்மளை எல்லாருமே ஏளனமாக பார்க்குறாங்க, நம்மளை எல்லோரும் அதட்டுறாங்க, இந்த ஒரு இதுலேயே தான் அவர் எடுத்துகிட்ருப்பார். ஸோ நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை தட்டி கொடுக்கணும். நல்லா பண்ணுறீங்க, நீ வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணணும். ரொம்ப நாளாகிற மாதிரி இருந்ததுன்னா அதை ப்ராப்பராக அவருக்கு நம்ம ஃபிசியோ பண்ணும்போது கூட வலி இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவரை டியூன் பண்ணி அதுலேருந்து ரெக்கவர் பண்ணோம் அப்படின்னா அவருக்கும் மனசில் பாதிக்க அந்த ரிலேஷன்ஷிப்பும் பாதிக்காது. அதை விட்டுட்டு அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ண மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட்டை கொண்டு போனோம் அப்படின்னா அதோட விளைவு அவர் அதுலேருந்து வெளியே வர்றது கஷ்டப்படுறது மட்டும் இல்லை, ரொம்ப ஃபெட்டப் ஆகி இன்னும் யோசித்து டீப் திங்கிங் போய் செகண்ட் stroke வந்த ஆளுங்க கூட இருக்காங்க. அடுத்தது அந்த அட்டண்டர்ஸுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, அவர் பாஸ்டில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பார். ஒன்று கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கிங் ஹெவியாக பண்ணியிருக்கலாம். அதையே குத்து காட்டிகிட்டு இருப்பாங்க. பாஸ்ட் அப்படி குத்தி காட்டும்போது அவரோட வேதனை இன்னும் டபுள் ஆகும். ஏன்னா அவர் நல்லா இருக்கும்போது நீங்கள் சொன்னால் கூட அது வேறு விதமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஆனால் இந்த டைமில் நீங்கள் பேசும்போது அவர் வந்து அதை நெகட்டிவாக எடுத்துகிட்டு இப்போ யாரையும் என்னை கவனிக்காண்டாம் இந்த மாதிரி போவார். இன்னொன்று அவரோட மைண்ட் செட்டு, நம்ம வாழ்ந்ததே வேஸ்ட்டு, இவ்வளோ இதாக நம்மளை குறை சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு நாளும் பாஸ்ட்டை திரும்ப திரும்ப எடுத்து குத்தி காட்டி பேசுனீங்கன்னா அவரோட இம்ப்ரூவ்மெண்ட்டும் பாதிக்கும். ஸோ அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். stroke பேஷண்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் புரிஞ்சிக்கணும். நம்ம முன்னாடி இருந்ததையே நினச்சிட்டு இருப்பாங்க. If you think you can, you are right. If you think you can, you are right. இப்படி நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். எப்படி இதுலேருந்து வெளியே வரலாம் வெளியே வரலாம் அடுத்து என்ன வாட் நெக்ஸ்ட்னு பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ மென்டலி இதை நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.